Hi hello friends, தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான வெப்சைட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அதாவது மந்த்லி மந்த்லி கூட நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம், இல்லை வீக்லி வீக்லி கூட ஏர்ன் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ட்ரஸ்டபுளான வெப்சைட்டை பார்த்து இன்றைக்கி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வெப்சைட்டில் என்ன வேலை உங்களுக்கு அப்படின்னு வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌஸ் பண்ணுறது மூலியமா நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும், ஆர் வீடியோ பார்க்குறது மூலியமா, ஆர் அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குறது மூலியமாகவும் நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். அது மட்டும் இல்லாமல் சோசியல் மீடியாலாம் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் நீங்கள் வந்து லைக் அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணுறது மூலியமாகவும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். அது மட்டும் இல்லாமல் சர்வே எடுத்து பண்ணுறது மூலியமாகவும் நீங்கள் வந்து பணத்தை வந்து சம்பாதிக்க முடியும் இந்த வெப்சைட்டில். ஒன்ஸ் இந்த வெப்சைட் வந்து எப்படி வந்து ரன் ஆகுது அப்படி அதை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வெப்சைட்டை பற்றி நம்ம வந்து ரிவ்யூ பார்த்துடலாம். அதாவது ட்ரஸ்ட் பைலட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டுக்கான ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் நைன் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரஸ்டடாக இருக்கக்கூடிய ஒரு வெப்சைட்டில் வெப்சைட்டாக இருக்கிறனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூஸ் வந்து இவ்வளோலாம் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டை பார்த்தா நீங்கள் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வெப்சைட் நேம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா zareklamy dot com சொல்லக்கூடிய இந்த வெப்சைட் தான். சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்டாக பேமெண்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வெப்சைட். நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வஸ்ட் நம்ம வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் சொல்கிறேன். கமெண்ட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்னைக்கே எனக்கு பேமெண்ட் வந்து வேணும், அதாவது ஒரு நாள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இந்த வெப்சைட் வந்து வேஸ்ட்டு, டூப்ளிகேட்டாக வீடியோ பண்ணாதீங்க அப்படிங்கிறத நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து அதிகமாக வந்திருக்கு. நான் என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா இக்னோர் தான் பண்ணுவேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் மைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறதுனால நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இக்னோர் பண்ணிட்டு பாசிட்டிவ் கமெண்ட்ஸை மட்டும் தான் நான் வந்து ரீட் பண்ணி படிப்பேன். அதுல இடையில வந்து பார்த்தீங்கன்னா சிக்னா தான் அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ், அதாவது ஃபேக்கான வீடியோ பண்ணாதீங்க, ஃபேக்கான வெப்சைட்டை ரிவ்யூ பண்ணாதீங்க அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இருந்தாலும் ஓகே, ஏன் வந்து அவங்க வந்து ஃபேக்கான வீடியோ வந்து நீங்கள் வந்து நான் ஏர்ன் பண்ணுறேன், இது வந்து அமௌண்ட் வந்து வரல அப்படிங்கிறது ஏன் அவங்க சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து இந்த வெப்சைட்டை ஒரு நாள் இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் யூஸ் பண்ணிட்டு பணம் வந்து எனக்கு வேணும் அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. எந்த ஒரு உழைப்புமே எந்த ஒரு ஜாப்புமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உழைப்பு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் வந்து கண்டிப்பாக என்றைக்குமே இருக்கும். நீங்கள் உழைப்பை வந்து போட்டால் தான் கண்டிப்பாக அதுக்கான அமௌண்ட் வந்து நீங்கள் வந்து எதிர்பார்க்கணும். ஸோ ஒரு கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணுறீங்க, ஒரு நாள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு சேலரி வந்து வந்துடாது. அதை கொஞ்சம் நீங்கள் திங்க் பண்ணிக்கோங்க. ஒரு தேர்ட்டி டேஸ் நீங்கள் ஒர்க் பண்ணால் தான் அடுத்த ஒரு டென் டேஸ் கழிச்சு உங்களுக்கு அடுத்த மாதம் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேயே உங்கள் கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலரி கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் ஆன்லைன் ஜாப்புமே அவங்க கொடுக்கக்கூடிய ஒர்க்கை நீங்கள் வந்து பண்ணி கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலரி கொடுப்பாங்க. தவிர ஒரு நாள் அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி வைக்கிறதுனால மட்டும் கிடையாது. ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸை நீங்கள் வந்து யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து சேலரி வரப்போகிறது கிடையாது. அந்த வெப்சைட்டை நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களுடைய எஃபெக்ட்டை போட்டு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து பே பண்ணுவாங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா வித்ட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வெப்சைட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வந்து யாருக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா college students, school students, house wife, already work பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, ஃப்ரீ டைமில் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணக்கூடிய வெப்சைட் இது. இதுக்கு வந்து எந்த ஒரு ஸ்கில்லும் தேவை கிடையாது. எந்த ஒரு இங்கிலீஷ் நாலேஜ், எந்த ஒரு டேட்டா டைப்பிங் ஜாப்ஸ் எதுவுமே இந்த எந்த ஒரு ஸ்கில்லும் தேவை கிடையாது உங்களுக்கு. ஜஸ்ட் வந்து mobile phone with internet connect இருந்தால் இருந்தால் போதும். லேப்டாப் இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஸ்பீடை பொறுத்து இருக்குது. மொபைலில் ஸ்பீடாக பண்ணுறவங்களும் இருக்காங்க, லேப்டாப்பில் ஸ்பீடாக பண்ணுறவங்களும் இருக்காங்க இல்லையா? ஒன்ஸ் நம்ம வந்து வாங்க இப்படி வந்து ரிஜிஸ்டர் ஃபர்ஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துல ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லிட்டு ரைட் சைடில் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்த பேஜ் போகும். உங்களோட இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ண சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கூகுள் அக்கௌண்ட் வச்சு நீங்கள் வந்து சைன் அப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மைக்ரோசாஃப்ட் வச்சு சைன் அப் பண்ணிக்கலாம். உங்களுடைய பேசிக்காக நீங்கள் வந்து இமெயில் ஐடி போட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சைன் அப் பண்ணிக்கோங்க. எப்பவுமே நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது நீங்கள் வந்து மேனுவலாக இமெயில் ஐடி வந்து டைப் பண்ணி பாஸ்வேர்ட் நீங்களாக ஓனாக க்ரியேட் பண்ணுங்கள். அதாவது கூகுள் ஜிமெயிலுக்குன்னு சொல்லிட்டு க்ரியேட் பண்ண இந்த பாஸ்வேர்டை அந்த இடத்துல போடாதீங்க. அதை வந்து நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா நான் வந்து அப்படி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பேன் மோஸ்ட்லி. இந்த கூகுள் கனெக்ட் இது நீங்கள் டேரெக்டாக கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய இமெயில் வந்து உங்களுக்கு அக்சஸ் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால நீங்கள் மேனுவலாக டைப் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஓகே, ஒன்ஸ் உங்களோட இமெயில் ஐடியும் பாஸ்வேர்டையும் கொடுத்து கிரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வரும். அதாவது who are யூன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் நேம், அதாவது உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம் வந்து கொடுத்துக்கோங்க. லாஸ்ட் நேம் இருந்தால் லாஸ்ட் நேம் கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். அடுத்து உங்களோட ஜெண்டர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. மெயிலுங்கிறத கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல ரிஜிஸ்டர் அப்படிங்கிறது இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய மெயில், நீங்கள் எந்த மெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த மெயில் ஐடிக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணணும். லிங்க், அதாவது அதை கிளிக் பண்ணால் தான் உங்களுடைய அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆகும். இப்போ வந்து ஒன்ஸ் வந்து ஓப்பன் ஆயிருச்சு. இந்த பேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் ஒரு வெப்சைட்டில் பார்த்துருப்பீங்க. எந்த வெப்சைட்டுங்கிறத தெரிஞ்சவங்க கமெண்ட் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதாவது யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணுறவங்களும் இந்த மாதிரி ஒரு வெப்சைட் வந்து பார்த்துருப்பீங்க. எந்த வெப்சைட்டுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ இந்த ஐடி வந்து உங்களுக்கு கிரியேட் ஆனதுக்கப்புறம் மெயில் போயிட்டு மெயில் ஐடி கொடுத்து நீங்கள் வந்து அந்த வேலி வேலிடிட்டி பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த இடத்துல நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். அதை ஒன்ஸ் நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். அதாவது உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஜாப் வந்து வந்திருக்கும். இப்போ வந்து இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா வந்து பார்த்தீங்கன்னா விசிட் பண்ணுங்க, அதை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டாலர்ஸ் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து கம்மியாக தான் பே பண்ணுவாங்க. எந்த ஒரு வெப்சைட்டாக இருந்தாலும் அமௌண்ட் கம்மியாக தான் பே பண்ணுவாங்க. ஏன் அவங்க வந்து கம்மியாக பே பண்ணுறாங்கன்னா, எடுத்த உடனே அதிகமாக ஐம்பது டாலர் நூறு டாலர்னு கொடுத்துட்டாங்கன்னா எல்லா யூசர் யூசர் நம்ம வந்து ஒர்க் பண்ணுறவங்க யூசர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து அதிகமாக ஏர்ன் பண்ணிட்டு அந்த வெப்சைட்டை தூக்கி போட்டுட்டு வேற வெப்சைட்டை வேற வெப்சைட்டை தேட போயிடுவாங்க. அதனால எந்த ஒரு வெப்சைட் கம்பெனிக்காரங்களா இருந்தாலுமே கம்மியான அமௌண்ட் கொடுத்து தான் ஒருத்தவங்கள உள்ள இறக்குவாங்க. அப்படி அவங்க எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் வந்து ஆக்டிவா இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இதை மைண்ட் செட்ல நீங்க வந்து உங்களுடைய மைண்ட்ல ஏற்றிக்கிட்டு நீங்க வந்து online job பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெப்சைட்லயுமே வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆக முடியும். அதை நான் அந்த இடத்துல உங்கள்கிட்ட கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிற விரும்பிக்கிறேன். ஒன்ஸ் நோட்டிஃபிகேஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு வர ஏதாவது இதை வந்து அன்லிமிட்டடாக பண்ணிக்கலாம். லிமிட்டட் தான் இருக்குது, நான் வந்து இவ்வளோ தான் பண்ணணும் ஒரு நாளைக்கு அப்படின்லாம் கிடையாது. அன்லிமிட்டடாக நீங்கள் வந்து பண்ணிக்கிற முடியும். அதாவது வெப்சைட் வந்து விசிட் பண்ணுறது மூலியமாக நீங்கள் பண்ணலாம்.
அப்படின்னா சோசியல் மீடியா அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஆடை வந்து பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா create Google account with sign up பண்ணணும். அதாவது அதை நீங்கள் சைன் அப் பண்ணி அந்த யூடியூப்ல கொடுக்கக்கூடிய வீடியோ நீங்கள் பார்க்குறது மூலியமாகவும் zero point ninety eight dollars வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க ஒரு இதுக்கு. அதேமாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். நான் வந்து எப்படி பண்ணணுங்கிறத வந்து ஒரு ஒரு ஜாப்பாக உங்களுக்கு வந்து சொல்லி காட்டுறேன். ஓகே, இந்த வெப்சைட்டில் வந்து எப்படி ஒர்க் பண்ணணும் அப்படி அதை வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல செட்டிங்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல சென்ட் ஆக்டிவேட் லிங்க் இருக்கும். இதை கிளிக் பண்ணால் உங்களோட இமெயில் ஐடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் வந்து சென்ட் பண்ணுவாங்க. அந்த லிங்க்கை நீங்கள் வந்து கிளிக் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா கன்ஃபர்மேஷன் மெயில், அந்த இமெயில் ஐடி உங்களது தானா அப்படிங்கிறத வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக வந்து கேட்பாங்க. ஒன்ஸ் அதையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த ப்ராசஸ்லாம் நீங்கள் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல பில்லிங்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் உங்களுடைய பில்லிங் அட்ரஸ் நீங்கள் வந்து ஆட் பண்ணணும். எல்லாமே ஒன்ஸ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிசீவ் பண்ணுவாங்க. மினிமம் பே அவுட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டாலர்ஸ், இருபத்தஞ்சு டாலர்ஸ் உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட், பேபால், இந்த மாதிரி பையர் எல்லா அக்கௌண்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளைண்ட்ஸ் வச்சுருக்காங்க, அதை டைப் வச்சுருக்காங்க. அதேமாதிரி நீங்கள் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விட்ராவல் பண்ணி உங்களுடைய அமௌண்ட் வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம். ஓகே நண்பா, நம்ம ரொம்ப வீடியோ லென்த்தாக போகுது, அதனால் கொஞ்சம் ஷார்ட்டாகவே நான் வந்து சொல்லிடுறேன். அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்ஸ் வந்து எப்படி வந்து ஏர்ன் பண்ணுறது, எப்படி வந்து ஒர்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். இந்த இடத்துல ஏர்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல ப்ரௌஸ் Website வீடியோஸ் Ads இருக்கும். நீங்கள் வந்து இந்த இடத்துல க்ரீன் கலர் இருக்கக்கூடிய ஏர்ன் அந்த பட்டன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பேஜ் போகும். இந்த இடத்துல ஷோ, அதாவது ஸ்டார்ட் ப்ரௌசிங் Ads இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட் வந்து ஒரு த்ரீ செகண்டில், அதாவது சாரி த்ரீ மினிட்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் அந்த வெப்சைட்டுக்கு உள்ளே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா மேலேயும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோல் டவுன் வந்து பண்ணுங்கள் இந்த மாதிரி. ஏன்னா நீங்கள் வந்து இப்படியே வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ரோபோட்ஸ், அதாவது ரோபோட் நினச்சிட்டு அவங்க வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. அதனால தான் கொஞ்சம் மேலேயும் மேலேயும் கீழேயும் போயிட்டு நீங்கள் வந்து பார்க்கணும். எதை ரீட் பண்ணணும்லாம் தேவை கிடையாது. உங்களுக்கு ஃப்ரீ டைமில் நீங்கள் வந்து பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் என்னென்ன கொடுத்துருக்காங்க பேசிக்காக நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டா போதும். ஒன்ஸ் இந்த இந்த இடத்துல டைம் முடிகிற வரைக்கும் நீங்கள் வந்து பார்க்கணும். ரொம்ப ஒன்றுலாம் வேலை கிடையாது, ஜஸ்ட் சிம்பிள் மேட்டர். வீட்டில் இருந்துக்கிட்டு, அதாவது சாப்பிட்டுட்டு ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது இந்த இது பண்ணலாம். இது வந்து ப்ளே ஸ்டோரில் மொபைல், அதாவது ஆண்ட்ராய்டு ஆப்னு சொல்லிட்டு ப்ளே ஸ்டோரில் இருக்குது. அந்த ஆப் வந்து மொபைலில் லோட் பண்ணி வச்சுட்டு உங்களோட யூசர் ஐடியும் பாஸ்வேர்டையும் போட்டு உள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் மொபைல்லேயே இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். லேப்டாப் இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா எங்களை மாதிரி ஆள் இருக்கலாம், லேப்டாப் இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொபைல்லே வச்சு பழகிருப்பீங்க. அவங்க வந்து மொபைல் யூஸராக இருந்தீங்கன்னா ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ண ட்ரை பண்ணிடலாம், ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, ஒன்ஸ் எனக்கு வந்து த்ரீ மினிட்ஸ் வந்து முடிஞ்சது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஐ கம்ப்ளீட் வந்து பார்த்தீங்கன்னா zero point zero two dollars வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. என்னடா இவ்வளோ டாலர் தான் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்காதீங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் கொடுப்பாங்க. போக போக உங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். அடுத்து நீங்கள் வந்து அடுத்து இதை கிளிக் பண்ணால் நீங்கள் வந்து இதே மாதிரி ஏகப்பட்ட ஜாப் வந்து நீங்கள் வந்து பண்ணிகிட்டே இருக்கலாம் அன்லிமிட்டடாக. நான் வந்து அடிச்ச அடுத்தது நான் வந்து உங்களுக்கு வந்து எப்படி பண்ணணுங்கிறத வந்து சொல்கிறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணி சோசியல் மீடியாவில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த அவங்க அதாவது யூடியூப்னா யூடியூப் வந்து வியூஸ் வியூ பண்ணி பார்க்குறது மூலியமாக உங்களுக்கு டாலர்ஸ் கிடைக்கும். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலியமாக கிடைக்கும். யூடியூப் வீடியோஸ் அதாவது அந்த இது வந்து லைக் பண்ணுறது மூலியமாக கிடைக்கும். அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராமில் அவங்களோட கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஐடியை வந்து ஃபாலோ பண்ணணும். அவங்க கொடுத்துருக்க இதை வந்து லைக் பண்ணணும். அப்புறம் Facebook, Twitter, இந்த மாதிரி நிறையா இன்ட்ரெஸ்ட்டு, இந்த மாதிரி நிறைய ஏகப்பட்டது இருக்கும். கூகுள் ப்ளே ஸ்டோரு, இது எல்லாமே இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள். அப்படி எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணுறேன். யூடியூப்பை கிளிக் பண்ணோன்னா ஏகப்பட்ட யூடியூப் சேனல்ஸ்லாம் வரும். இப்போ ஒன்ஸ் உங்களுக்கு என்ன சேனல் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அமௌண்ட் எல்லாருமே எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அமௌண்ட் தான் பே பண்ணுவாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் here to subscribe இருக்கும். அதை கிளிக் பண்ணி அந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா போதும். இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனியாக ஒரு இமெயில் ஐடி ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த வெப்சைட் வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற இமெயில் ஐடி யூஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ஏகப்பட்ட இவங்க அப்லோட் தேவையில்லாத சேனல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த இடத்துல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா போதும், முடிஞ்சு உங்களுடைய வேலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் ஆட் ஆயிரும். அவ்வளோதான் வேலை. இந்த மாதிரி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுவுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியும். இந்த மாதிரி சின்ன சின்ன டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணி பண்ணுறது மூலியமா இந்த வெப்சைட்டில் இருபத்தஞ்சு டாலர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வித்ட்ரால் பண்ணிக்க முடியும். ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ரைட் அண்ட் கமெண்ட்ஸ் கமெண்ட்ஸ்க்கு கமெண்ட்ஸ் பண்ணுறது அப்படின்னா ரிவ்யூ கொடுக்குறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the typing job மாதிரி தான். அதாவது Facebook வந்து அவங்க கொடுத்துருக்க வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் கொடுக்கணும் ஒவ்வொரு வீடியோக்கும். அந்த மாதிரி வந்து இப்போ வந்து கரண்ட்லேயே வந்து அன்அவைலபிளாக இருக்குது, வீடியோஸ் எதுவுமே இல்லை அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இது இல்லைன்னா நீங்கள் விட்டுருங்க, அடுத்த பேஜுக்கு வந்துருங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் அவுட் சர்வே சர்வே வந்து பண்ணுறது மூலியமாக நமக்கு வந்து அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வந்து பே பண்ணுறாங்க. இந்த இடத்துல கூகுள் ஃபார்ம் இருக்கும். அது வந்து ஃபார்ம் கிரியேட்டிங் ஜாப்னு சொல்லுவாங்கல்ல, அது எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. இதுவுமே இப்போதைக்கு நான் அவைலபிளாக இல்லை. அதாவது நியூ Ads இல்லை. இந்த டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று பத்து நைட்டு பதினொன்று பத்துக்கு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். அதனாலே என்னன்னு தெரியல. நீங்கள் ஒன்ஸ் வந்து பகலில் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறையா ஜாப்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்கும். அதுக்கப்புறம் create account, subscribe to newsletter. இது வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் வந்து கிரியேட்டிங் ஃபார்ம். இதுக்கு வந்து zero point zero three dollars வந்து கொடுக்குறாங்க. ஏங்கிறத கிளிக் பண்ணுங்க. ஒன்ஸ் அவங்க கொடுத்துக்கக்கூடிய அந்த வெப்சைட்டில் போயிட்டு ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணுங்க. ஃபார்ம் வந்து கிரியேட் பண்ண ஃபார்ம் கிரியேட்டிங் ஜாப் சொல்லுவாங்க, அதுதான் இது. இந்த ஒரே வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஜாப்ஸ் இருக்குது. அதாவது நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்தது மாதிரி social media job, website review பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வெப்சைட்டில் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஒரே இடத்துல இருந்துக்கிட்டே ஏகப்பட்ட ஜாப் வந்து பண்ணுற முடியும். அப்படி பண்ணுறது மூலியமாக நிறைய உங்களுக்கு மணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் மூலியமாக ஏர்ன் பண்ணலாம். இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபரும் நாங்களும் ஏர்ன் பண்ண அமௌண்ட்டை கண்டிப்பாக Telegram சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். Telegram குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா அப்டேட்ஸுமே அதில் கொடுத்துருவோம். ஒன்ஸ் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்கமிங் வெப்சைட்டை பற்றின ரிவ்யூஸ் எல்லாமே அந்த டெலிகிராம்லேயே நாங்கள் வந்து போஸ்ட் போட்டுருவோம். அதுக்கப்புறம் தான் யூடியூப்லேயே வீடியோ பண்ணுறோம். அதனால Telegram சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் வச்சிருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி Telegram சேனலுக்குள்ளே போயிட்டு எல்லாமே செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய அதாவது உங்களுடைய ஃபீட்பேக் என்னங்கிறத கண்டிப்பாக இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபீட்பேக் வந்து தேவை. கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக் தான் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல ஒரு புது புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.